நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
பெருநகர சென்னை மாநகராட்சி கட்டுப்பாட்டில் உள்ள மண்டலம் ஐந்து வார்டு ஐம்பத்தெட்டில் சிஐ ஆக பணிபுரியும் தேவதாஸ் மீது பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகளும் மற்றும் அரசு பொது சொத்துக்களை தனியார்களுக்கு விற்பனை செய்ததாகவும் உடன் வேலை செய்யும் தொழிலாளர்களை ஜாதி ரீதியாக திட்டி அவமானப்படுத்தியதாகவும் பல புகார்கள் உள்ளன. கடந்த ஒரு வருட காலமாக நடைபெற்று வருகிற இந்த புகாரின் பேரில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் மாதம் தேவதாஸ் வேறொரு பணிமனைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். ஆனால் அவர் செல்வாக்கையும் பண பலத்தையும் பயன்படுத்தி மீண்டும் பணியில் பணிபுரிய தொடங்கினார். இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் அவர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் தெரிவித்தார்கள். இதன் அடிப்படையில் வேப்பேரி காவல் ஆய்வாளர் ராஜ் அவர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து தேவதாஸ் மீது வழக்கு பதிவு செய்யப்படுவதாக கூறி போராட்டத்தை நிறுத்துமாறு கேட்டுக்கொண்டதன் பேரில் அனைவரும் போராட்டத்தை நிறுத்தி கலைந்து சென்றார்கள்.
நான் விட்டு போக முடியாது. சார் மோர் சாப்பிடுங்க சார்.
இருக்கட்டும் சார், இருக்கட்டும் சார்.
அது எல்லாமே சார் லெட்டர் கொடுங்க.
அதை வச்சு நான் நோட் பண்ணுறேன் சார். நோட் பண்ணுறேன்.
நாளைக்கு நான் வந்துடலாம். விஜய், ரவி, மொத்த பேரையும் கூப்பிட்டு வந்துடுறாங்க. ஆ
ரெண்டு மணி கையெழுத்து போட்டு வந்துடுறேன்.
கையெழுத்து போட்டு வாங்க. சாப்பாடு அங்கே வாங்கி வச்சுக்கலாம். எவ்வளோ முறைன்னு சொல்லுங்க. நம்ம ஆஃபீஸ்க்கு வந்துருங்க, உட்காந்து பொறுமையாக எழுதிக்கலாம். அங்கேயே மனுவில் கையெழுத்து வாங்கிட்டு நாங்கள் கொடுக்குறோம். சரி வாங்க. சார் சாப்பிடல.
ரொம்ப நன்றிங்க.
அம்மா அம்மா தங்கச்சிம்மா, அவர் பேர் என்ன? ஆ, அவர் அப்படியே அவர் அவர் பேட்டி அவர் அவர் பேட்டி கொடுக்க சொல்லுங்க. அவர் பேட்டி அவர் பேட்டி கொடுக்க சொல்லுங்க.
நான் ஐம்பத்தெட்டு டிவிஷன்ல வந்து வேலை பார்க்குறேன். ஆறு வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். இங்கே வந்து நிறைய சிஏ மாறி போயிருக்காங்க, இங்கே இருந்து வேலை பார்த்துருக்காங்க. ஆனால் இந்த அளவுக்கு வந்து டார்ச்சர் செய்கிற ஆள் இவர் தான் ஃபஸ்ட் முறையாக இருக்கார். தேவதாசன்றவர் ரொம்ப அதிக அளவில் அவரால் என்ன கஷ்டத்தை கொடுக்க முடியுமோ கொடுக்குறாருண்ணா. எனக்கு மூணு குழந்தைங்க இருக்குது. இந்த இடத்துல வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம் நாங்கள். இது வரையிலும் இந்த இடத்துல எந்த பிரச்சனைனும் வந்தது கிடையாது. ஆனால் இவர் வந்த நாள்ல இருந்து இந்த ஒன்றரை வருஷமாகவே லேடிஸை பொறுத்தவரையிலும் அதிக அளவில் ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனைகளை அவர் கொடுத்துட்டு இருக்காருண்ணா. மேலே கை வைக்கிறதுல இருந்து அவர் வார்த்தைங்களும் சரியில்லாத தவறான வார்த்தை தான் அதிகமாக வருது. நாங்கள் இத்தனை வருஷமா நாங்கள் வேலை செய்கிற இடத்துல இன்னைக்கு நாங்கள் தப்பு செய்தவங்க தைரியமாக நடக்கிறாங்க. நாங்கள் தலையை கீழே இறங்கி அசிங்கப்பட்டு போகிறோம். நான் எங்கள் பேர் இந்த இடத்துல அசிங்கப்படுத்தக்கூடாது, எங்கள் வீட்டில் இருக்கவங்க இங்கே வராங்க போகிறாங்க, அவங்கள அசிங்கப்படுத்திடக்கூடாது சொல்லிட்டு எங்களால் எந்த அளவுக்கு பொறுக்க முடியுமோ பொறுத்தாச்சு. இனியும் பொறுக்க முடியாதுன்ற சூழ்நிலையில எங்கள் கூட வேலை செய்கிறவங்க கிட்டயே போய் அவங்க கிட்ட நாங்கள் அழுதோம்னா, நான் எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் நடக்குது, எங்களால் தாங்க முடியலண்ணா, ரொம்ப அளவுக்கு மீறி போகுதுண்ணா, இதால நான் எங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆனாதான் நீங்கள் எல்லாம் வந்து முன்னாடி நிற்பீங்களா சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் நாங்கள் நின்று அழுதோம். அவங்க வேலை செய்கிற இடத்தாண்டியே போய் அவங்க காலில் விழாத குறையா நாங்கள் அழுதோம். என் அண்ணனுங்க எடுத்த முயற்சி இன்னைக்கு வந்து இந்த இடத்துல ஆஃபீஸில் பத்து பேரை நிற்க வச்சு எங்களுக்கு பக்கபலமாக அவங்க வந்து நிற்கிறதால நாங்கள் இந்த அளவுக்கு வந்து நின்று பேசுகிறோம். ஒன்றரை வருஷமா எங்கள் பயத்தை மனசில் போட்டுக்கிட்டு எங்கள் குடும்பத்தை நினச்சி எந்த அளவுக்கு ஒதுங்கி நின்றோமோ, இன்னைக்கு என் அண்ணனுங்க பத்து பேர் என் பின்னாடி நிற்கிறாங்க, என் அம்மா பத்து பேர் பின்னாடி நிற்கிறாங்க. அந்த ஒரு இதுக்காக வந்து இந்த இடத்துல நின்று நாங்கள் தைரியமாக பேசுகிறோன்னா, ஆனால் இன்னமும் மேலும் அவர் இங்கே வேலை செய்திருந்தாருன்னா, அவர் ஏற்கனவே இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்லிட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. பெருங்குடி இதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு பத்து நாள் மெடிக்கல் லீவ்ல போறேன்னு சொல்லிட்டு திருப்பி இதே இடத்துல வந்து உட்கார்ந்து அவர் பண்ண அவர் தேவதாஸ் அவர் பேரு, எங்க சிஏ பேரு, சிஏ வந்து தேவதாஸ் அவர்.
அவர் பேர் என்னம்மா? என்ன வந்தாரு?
அவர் வந்து ஆஹ் அவர் வந்து இந்த இடத்துல சிஏ இல்லைன்ற இதுக்காக மேஸ்திரியா இருந்தவரை சிஏன்ட்டு இங்க உட்கார வச்சாங்க.
கரெக்டா? ஆ, அப்படின்னா நான் ஒரு
அப்படி இருந்தோம் அவரை மாத்தி அவர் போகாத அளவுக்கு திருப்பி இதே இடத்துல வந்து உட்கார்ந்து அவருடைய ஆதிக்கத்தை செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. இன்னைக்கு நாங்க இந்த இடத்துல பத்து பேர் பாதிக்கப்பட்டது, கண்டிப்பா அவர் இங்க இருந்தாருன்னா இன்னும் பத்து பேர் அதுல பாதிப்பாவாங்க. ஆனா கண்டிப்பா உயிர் போற சேதம் கூட இந்த இடத்துல நடக்கும். இதுக்கு நீங்க பக்கத்துணையா இருந்து எங்களுக்கு உதவி பண்ணணும்ட்டு இந்த அளவுக்கு நாங்க வந்து நிக்கிறோம். இனியும் நாங்க இந்த இடத்துல தலை நிமிர்ந்து வேலை பார்க்கணுமா, இல்ல தலை இறங்கி போகணுமா? நாங்க இங்க தெலுங்காரங்க, முஸ்லீம்ஸு, தமிழங்கன்னு நிறைய பேர் செய்யறோம். எங்களுக்குள்ள இந்த வேற்றுமையே கிடையாது. ஆனா கொல்ட்டிங்க கிட்ட எல்லாம் ஏன் பேசுறீங்கன்ற வார்த்தை அவர் வாயில வருது. அதுவே எவ்வளவு பெரிய தப்பான வார்த்தை. ஏன்ட்டே கூப்பிட்டு, ஏமா நீ தமிழ் தானம்மா, எதுக்குமா கொல்ட்டிங்க கிட்ட எல்லாம் போய் பேசுற அன்னைக்கு என்ன கேட்டாரு. அவர் அவர் வயிற்று வலி அவங்க தாம்மா பாத்துக்கணும்ன்ற வார்த்தையும் சொன்னாரு. எது கேட்டாலும் பேனா எங்க வேணாலும் பேசும், என் பேனா வச்சு எழுதுனா உங்களை இந்த இடத்துல இருந்தே மாத்திருவேன் ஆனிட்டு சொல்றது போதாதுக்கு இருக்கிறவங்களை எல்லாரையும் புக்கிங்ல பத்து பேரை புக்கிங்ல அனுப்புறாங்கன்னா அதுல பத்து பேரை புக்கிங்ல போறவங்க காசு கொடுத்துட்றாங்க. ஆனா பக்கத்துல நாங்க நிக்கிறோம், அவங்க வேலையே எங்க தலை மேல சுமத்துறாங்க.
எங்க புக்கிங்கம்மா?
அதாவது வந்து மாதம் கையெழுத்து போட்டுருவாங்க. நான் காலையில் வந்து கையெழுத்து போடுவாங்க. போட்டுட்டு திருப்பி அவங்க என்ன பண்ணிடுவாங்க, வீட்டுக்கு போயிடுவாங்க. மதியம் கையெழுத்து வந்து போடுவாங்க. அதுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் அவங்க மாச காசுன்னு கொடுத்தாகணும். இப்போ மாதம் மாதம் சம்பளம் வாங்கும்போது நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்கல. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஆயிரம் ரூபாய் கொடுக்கல. அப்படி இப்படி போய் தகாத வார்த்தை அவர் பேசினார். ஆனால் நிஜமாவே அந்த மாதிரி மனுஷன் இந்த இடத்துல இருந்து பத்து லேடிஸை வேலை வாங்க முடியுமா? அவர்கிட்ட தப்பா இருந்தா சௌகமா இருக்கலாம். இன்னைக்கு பத்து பேர் அவர் பின்னாடி நிக்கிறாங்க. பத்து பேரும் லேடிஸ். அவங்களுக்கு ஒரு வேலை கம்மியா கொடுக்குறாரு, இல்ல கையெழுத்து போட்டு வீட்டுக்கு போங்கன்றாரு. அந்த ஆதிக்கத்துல அந்த பத்து பேர் கூட இருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு மனசாட்சின்னு இருந்தா திரும்பி வருவாங்க. வர்றதும் வராதும் அவங்களுடைய விருப்பம். இன்னைக்கு நாங்க இந்த இடத்துல வந்து நிக்கிறோம். எங்களுக்கு என்ன பதிலுன்னு சொல்லிட்டு நாங்க எல்லா கஷ்டத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டோம். நல்லதை கெட்டதை இனியும் நாங்க இந்த இடத்துல நிம்மதியா இருக்கணுமா, இல்ல எங்க உயிர் இந்த இடத்துல தான் போகணுமா, அதுக்கும் நீங்களே பொறுப்பெடுத்துக்கங்கண்ணா.
அதாவது சென்னை மாநகராட்சி டிவிஷன் ஐம்பத்தெட்டில் துப்புரவு ஆய்வாளராக தேவதாசன் இருக்கார். அவர் வந்து பெண்களை கொடுமைப்படுத்துறாரு. பெண்களை வந்து கொடுமைப்படுத்துறாரு. சம்மந்தமாக காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தா கூட கவுன்சிலர் போய் அந்த புகாரை வந்து ஆஃப் பண்ணிடுறாங்க. ரெண்டாவது ஒரு ஆயிரம் ரூபா ஒரு தொழிலாளி மாதம் கொடுக்குறாங்கன்னா, வண்டி ஓட்டுற தொழிலாளி ரெண்டாயிரம் ரூபா கூடுதலாக லஞ்சம் கேட்குறாரு. ஒரு ஐநூறுரூவா கொடுத்து ஒரு தெரு பெருக்குறாங்கன்னா அந்த பெண் தொழிலாளிகிட்ட வந்து ஆயிரம் ரூபா கேட்குறாங்க. இது மாதிரி கூடுதலாக லஞ்சம் கேட்குறது, அதை வந்து கேட்கறதுனால வந்து அவங்கள வந்து கொடுமைப்படுத்துறது. ஒரு ஒரு பெண் தொழிலாளியை வந்து லீவ் லெட்டர் கொடுத்தாலும் அவங்கள இங்கே பிடிச்சி தடை விட்டுருக்காரு. ஒரு லேடிஸை வந்து தொடையை பிடிச்சி கிள்ளிருக்காரு. இது வேணா வந்து பாலியல் கொடுமையிலையும் வன்கொடுமையிலும் ஈடுபடுறாரு. ஒரு மோசமான ஒரு துப்புரவு ஆய்வாளர். அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு இன்னைக்கு காலையில எல்லாரும் தொழிலாளிகள் வேலையை வேலை நிறுத்தம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் காவல்துறை தலையிட்டு பேசி தற்காலிகமாக அவர் வந்து இங்கே வேலைக்கு வராமல் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. எங்கள் கார்பரேட் அதிகாரி வந்து லீவில் இருக்கார், திங்கட்கிழமை வருவார். வந்ததுக்கப்புறம் வந்து முடிவெடுத்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
சார்பாக வந்து மேல நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ஏற்கனவே புகார்லாம் கொடுத்து அந்த புகார் பேரில் இவர் வந்து பெருங்குடிக்கு மாற்றிருக்காங்க. பெருங்குடிக்கு மாற்றினோன்னா அதுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி மறுபடியும் இங்கே வந்துட்டார். இவர் வேலை என்னன்னா, இந்த டிவிஷன் வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே மாதம் வருமானம். ஏர்போர்ட்லேருந்து வரக்கூடிய குப்பைகளை இங்கே கொண்டாந்து வச்சு பிரிக்கிறாரு. அதில் என்னென்னா பிளேட் இருக்கும், சில்வர் பிளேட் இருக்கும், அந்த எல்லாமே காஸ்ட்லியான பொருட்கள், ஸ்பூனு, இந்த பிளேட்லாம் கழுவிட்டு திருப்பி அந்த கம்பெனிக்காரனே கொடுத்து அனுப்பிச்சிடுவார். அந்த மாதிரி அதே மாதிரி வந்து ம ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் போரூரில் இருக்குது. அவருடைய மருத்துவ குழுவை கொண்டாந்து இங்கே வந்து மெடிக்கல் வேஸ்ட்டை பிரிக்கிறாரு. இந்த காசெல்லாம் இவர் வாங்கி போட்டுட்டு தொழிலாளியை பயன்படுத்தி வேலை செய்ய சொல்றாரு. ஒரு தினமும் ஒரு ஒம்பது தொழிலாளி வந்து வேலைக்கு வரவிடாத அவங்ககிட்ட காசை வாங்கிட்டு இங்கே இருக்கிற தொழிலாளி வந்து எக்ஸ்ட்ரா வேலை செய்ய சொல்கிறாங்க. அதனால் தொழிலாளி வந்து உடல் ரீதியாக மிகவும் பாதிக்கப்படுறாங்க, மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கார்பரேஷன் எந்த நடவடிக்கையும் எடுக்காதுங்க. போராட்டம் பண்ணாதான் யோசிப்பாங்க. இப்போ போலீஸும் சேர்ந்து வந்தனால வேறு வழியில்லாத நடவடிக்கை எடுக்கிறாங்க. கார்பரேஷன் அதை பற்றிலாம் கவலையே பட மாட்டாங்க. ஏன்னா மேயரால் வந்து ஒரு தொழிலாளிக்கு வேலையே போயிடுச்சு. அவங்க மேயர் மேலே எந்த விதமான நம்பிக்கையும் கிடையாது. ஒரு கவுன்சிலரை எதிர்த்து பேசுனாங்கன்னு வசந்தி செல்வ ஒரு தொழிலாளி டிவிஷன் நூற்றி தொண்ணூற்றி நாலு மண்டலம் பதினஞ்சு, அதை வந்து க மேயர் வந்து ஒரு ஃபோன் பண்ணி அவங்கள வேலையை விட்டு தூக்குங்கன்னு சொல்கிற மேயர்கிட்ட போய் என்ன பேசுவீங்க நீங்கள்? நியாயம் கிடைக்கும் கிடைக்காது.
லேடிஸ் வராது.
ஆமாம் தலைவர்.
அதாவது கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்க மகளிர். மகளிர் மேல வந்து ஒரு வேலை செய்யும் சொல்லலாம். ஆனா அவங்க மேல ஒரு மகளிர் தொல்லையை கொடுக்கறது வந்து பாலியல் தொல்லை கொடுக்கறது ரொம்ப தப்பு. அது யாராலுமே ஏத்துக்க ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம். முதல்ல நாங்க அந்த விஷயத்த வைக்கிறோம், மத்ததெல்லாம் அதுக்கப்புறம் தான். முதல்ல வந்து ஒரு பாலியல் தொல்லை வந்து ஒரு பெண்களுக்கு கொடுக்குறான்னு ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா இந்த சுதந்திர நாட்டுல அப்ப இங்க என்ன நடக்குது? கார்பரேட்ல நடக்குது. நமக்காக அவங்க வந்து ஒரு குப்பை வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் எடுக்கலைன்னா நமக்கு எப்படி இருக்கும்? அப்படி இருக்கிற இவ்வளவு மோசமான ஒரு ஏரியால மோசமான ஒரு வேலையை அவங்க செய்யறாங்கன்னா அவங்களுக்கு நாம பொதுமக்களும் நம்ம பாதுகாப்பா இருக்கணும், நாம எல்லாமே இருக்கணும். ஒரு மகளிரா இருந்து நாங்க வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து சப்போர்ட்டிவா இருப்போம். இதுக்கு வந்து கண்டிப்பா காவல்துறையும் இந்த துப்புரவு தொழிலாளர் இது தலைவர்களும் கண்டிப்பா ஒரு நல்ல நடவடிக்கை எடுப்பாங்கன்றதுல நாங்க வந்து
நான் வந்து ஐம்பத்தெட்டு தற்காலிக ஊழியராக வேலை செய்கிறேன்.
பேசுது இங்கே அங்கே பாரு.
தற்காலிக ஊழியராக வேலை செய்கிறேன். எனக்கு வந்து வேலை மேலே வேலை பிடிச்சி என்னை ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க. ஆ அந்த வேலை செய்ய, இந்த வேலை செய்ய, டக்குன்னு ஃபோன் பண்ணி இங்கே வா அங்கே வாங்குறாங்க. என்ன எனக்குன்னு கொடுத்த ஏரியாவுக்கு என்னால் போக முடியாது. அங்கே மேலே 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 குப்பை சேருது. நான் ஒண்டியாக இருந்து கஷ்டப்பட்டு ஆளுதான். இப்படியே பண்ணிட்டு இருந்தால் எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? இது சென்னை மாநகராட்சிக்கு பொறுப்பெடுத்துக்கணும். நாங்கள் வேலை செய்யும்போது எங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? போய் ஏதாவது கேட்டோம்னா நீ சிஏ இவரை போய் பாரு, ஈயை போய் பாரு, கவர்னரை போய் பாரு அப்படின்னு மிரட்டுறாங்க. நாங்கள் எங்களால் எதுவும் பேச முடியாது. ஏன்னா எங்களுக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் கிடையாது. இப்போ தான் நாங்கள் வந்து எங்கள் குறைகளாக சொன்னோன்னா தான் பழமைதாரெல்லாம் ஒன்று சேர்ந்து எங்களுக்காக பேசுவோம். ஏன் வேலை சும்மா அதிகம் தேவையில்லாமல் சத்திரம் போடு, அதை போடு, இதை போடுன்னு எனக்கு டார்ச்சர் வைக்கிறாங்க. இருக்கிற ஹோட்டல்லாம் முக்கால்வாசி ஒவ்வொரு ஹோட்டலையும் வெயிட்டாக வெயிட்டாக வைக்கிறாங்க மூட்டையை. அதை ஒரே ஆள் தான் தூக்கி போடணும். நைட் பார்த்தா தூக்கம் வர மாட்டேங்குது. இந்த கை வலி அவ்வளோ வலி, கை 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 காலில் அவ்வளோ வலி வலிக்குது.
பேச்சை மட்டும் பாருங்க, முடிஞ்சிடும்.
என்னால் தூங்கி எந்திரிக்க முடியாது. என்னால் காலையில் எழுந்தி வேலைக்கு வர முடியாது. அப்புறம் இங்கேருந்து மாதவரம் ரெண்டு பெண்ணு குத்தகை ஏற்றிட்டு போகிறோம். ஒரே ஆள் போகிறோம். போகிற வந்து மேலே இருந்து கீழே போட்டோம்னா ஏதாவது உளுந்து கிழுந்து எங்களுக்கு ஏதாவது நாச்சு என்ன யார் பொறுப்பு? எல்லா டிவிஷனும் ரெண்டு பேரும் அனுப்பும்போது இந்த ஐம்பத்தெட்டில் மட்டும் ஏன் ஒரு ஆள் அனுப்புறது? கேட்டால் ஆள் இல்லை, ஆள் இல்லை, ஆள் இல்லைங்கிற. அப்போ இருக்கிற ஆளுலாம் எங்கே போனாங்க? இதுதான் எங்கள் கேள்வி.